ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அம்பேத்கர் அகாடமி நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் எதா இருந்தாலும் தராசு தான். நம்மக்கிட்ட சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை வரப்போகுது, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுது. நீங்கள் என்னென்ன சாதாரண ஆளாங்க. பெரும்பாலும் ஜூனுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரு பலன், ஜூனுக்கு அப்புறம் ஒரு பலன். இந்த வருஷம் நிறைய சம்பாதிக்க போறீங்க. பிஃபோர் this June உங்களுக்கு அவிட்டம் மிருகசீர்ஷ நட்சத்திரம் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சேர்த்துக்காதீங்க. அவிட்டம் மிருகசீர்ஷம் மட்டும் கூட வச்சுக்கிட்டீங்கன்னா, சுவாதியை சோதிச்சிங்கன்னா பெரிய டென்ஷன் பார்ட்டி நீங்களாம். முன்கோபம் உங்கள் லைஃப்பில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே அந்த முன்கோபம் தான். நரசிம்மர் பிறந்துட்டார் இல்லையா, அப்போ சிங்கம். இப்போ இந்த நரசிம்மரை நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் நல்லா உற்று பார்த்தீங்க? செந்தூரம் அணியுங்கள். நான் சொல்ல வர்ற பாயிண்ட் தான். நீங்கள் தினமும் செந்தூரம் அணிந்தால், பெரும்பாலும் அரசு அதிகாரிகள், நான் சொல்றதை ரொம்ப ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த பதிவு, திரும்பவும் சொல்றேன். அரசு அதிகாரிகள் வீட்டில் தேன் கூடு கட்டி இருந்தால், மூன்று ஆறுக்குடைய குரு என்னதான் நல்லவனா இருந்தாலும், தங்கமே தங்கமா இருந்தாலும் பத்தாம் இடத்திலே அவர் சென்று உச்சமடைகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஆறுக்குடையவர் பத்தில் இருக்கும்போது லோன் மட்டும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுப்பார். குருவும் முருகனும் சேர்ந்த காம்பினேஷன் இது. திருச்செந்தூர், திருச்செந்தூரில் கடலோரத்தில். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் எதா இருந்தாலும் தராசு தான். நம்மக்கிட்ட ஏற்றத்தாழ்வு கிடையாது. ரைட்டுன்னா ரைட்டு, ராங்குன்னா ராங்கு தான் எங்களோட குணம். கரெக்டு. துலாம் ராசிக்காரர்கள் குணமே அப்படிதான். ஏன்னா சனி பகவான் தான் உங்கள்கிட்ட உச்சமாகிறார். அதே நேரத்தில் உங்கள் ராசியில தான் சூரிய பகவான் நீச்சமாகிறார். நீங்கள் தான் பெரிய ஆட்கள் நீங்களாம். ஸோ சில ராசிகள்லாம் இந்த மாதிரிலாம் நடக்கும். மேஷத்தில் அதே மாதிரி சூரியன் நீச்சம், ச சூரியன் உச்சம், சனி நீச்சம். மீனத்தில் சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். அந்த மாதிரி ஒரு ஆள் உச்சம் ஒரு ஆள் நீச்சம் நடக்கிற ராசிகள்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல். அந்த வகையில் நீங்கள் ஸ்பெஷல். உங்கள் ராசிலேயே இன்னொரு நிறைய ஸ்பெஷலாக இருக்குது. அப்போ நட்சத்திர ரீதியாக நம்ம போயிடலாம். நட்சத்திர ரீதியாக அப்போ தான் உங்களுக்கு தெளிவான ஸ்கோப் கிடைக்கும். உங்களுதுல பெரும்பாலும் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் உடையவங்க உங்கள் நட்ச உங்கள் ராசிக்காரங்க தான். அதே மாதிரி ரெண்டாவது நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரக்காரங்கள்லாம் உங்கள் ராசிக்காரங்க தான். அதே மாதிரி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உடையவங்கள்லாம் உங்கள் ராசிக்காரங்க தான். இதில் முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது என்ன, சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பார்க்குறோம். சித்திரையில் என்ன வரும், என்ன வரும்? சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை வரப்போகுது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுது. நீங்கள் என்னென்ன சாதாரண ஆளாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எத்தனை பேருக்கு உங்கள் பெருமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். சித்திரை நட்சத்திரக்காரங்கள் உங்கள் நட்சத்திரம் தான் பிரகலாதன் பிறந்த நட்சத்திரம். இது தெரியுமா உங்களுக்கு? பிரகலாதன் பிறந்த நட்சத்திரம் நீங்கள் தான். அதே மாதிரி சித்திரகுப்தன் பிறந்த நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரம் தான். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு நிறைய பெருமைகள்லாம் இருக்குது, அது அப்புறம் பேசுவோம் ஒரு நாள். இதுக்காகவே நம்ம நம்ம நான் கேட்டு உங்களுடைய பிறவி பலன்கள்லாம் பேசுகிறேன் ஒரு நாள். முதல்ல நம்ம இதை பேசுவோம். இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் அதான் கேள்வி. இப்போ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஜூனுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரு பலன், ஜூனுக்கு அப்புறம் ஒரு பலன். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஜென்ம லக்ன நட்சத்திராதிபதி யாரு? செவ்வாய். அவர் வந்து உங்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதியாக இருக்கார் இல்லையா? அந்த செவ்வாவை தான் குரு பார்க்கிறார். அந்த செவ்வாவோட வீட்டை தான் குரு பார்க்கிறார். அப்போது இந்த வருஷம் நிறைய சம்பாதிக்க போறீங்க. பிஃபோர் this June நிறைய சம்பாத்தியம். மூன்றாம் இடத்தை வந்து பார்க்கிறார் குரு பகவான். இவர் பிஃபோர் ஜூன் ஆஃப்டர் ஜூன் உங்களுக்கு காட்டில் மழை சூப்பராக இருக்க போறீங்க. முக்கியமாக உங்களுக்கு வந்து எப்படின்னா சுகபோகங்க வாழ்க்கை தான் உங்களுக்கு வாழ்வீங்க. உங்களுக்கு ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. எதுலேயுமே முதலிடம் வரணும்னு நினைப்பீங்க. நிர்வாகத்திறன் உங்களுக்கு ரொம்ப அதிகம், இதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு அவிட்டம் மிருகசீர்ஷ நட்சத்திரம் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சேர்த்துக்காதீங்க. அவிட்டம் மிருகசீர்ஷம் மட்டும் கூட வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்காது, காரியங்கள் நடக்காது. அதை மட்டும் பண்ணாதீங்க. நாச்சியார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுங்க. இங்கே ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் உங்கள் நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே நல்லது நடக்கும். ஏன்னா குருவுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு காம்பினேஷன் இருக்குது, அதான் குரு மங்கள யோகம்னு பேர். அப்போது உங்களுக்கு நட்சத்திராதிபதியாக செவ்வாய் இருக்கிறதால நீங்கள் குருவும் செவ்வாயுமான காம்பினேஷன் எது? குருவும் முருகனும் சேர்ந்த காம்பினேஷன் எது? திருச்செந்தூர். திருச்செந்தூரில் கடலோரத்தில் அழகாக போறீங்க. அந்த கடலோரத்திலிருந்து நல்லா ஸ்நானம் பண்ணிட்டு நீங்கள் முருகப்பெருமான வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லி வழிபடுங்க. தன்னால் உங்களுக்கு நடக்கிற மாற்றங்களை மட்டும் பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் திருச்செந்தூர் தான் உங்களோட டெஸ்டினி. அங்கே நீங்கள் போயிட்டீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கையே மாறிடும். அந்த பன்னீர் இலை நீங்கள் விபூதியெல்லாம் நீங்கள் அணிஞ்சுக்கணும். அதெல்லாம் பண்ணுங்கள். பெரும்பாலும் ஸ்கேன் சென்டர், கம்யூனிகேஷன் பிஸ்னஸ்ஸு, அந்த மறைந்திருக்கின்ற விஷயங்களை எடுக்கிற விஷயங்கள், சுரங்கத்துறை, மைன்ஸு போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாங்க. சித்திரகுப்தனோட ஜென்மம் இதில் நான் என்ன சொல்றேன்னா பாருங்கள், இந்த ச இவர் பார்த்தீங்கன்னா பிரகலாதனுக்கு ஜென்ம நட்சத்திரம். அதனாலே உங்களுக்கு வந்து ரொம்ப பக்திமானாக இருப்பீங்க. நீங்கள் இந்த வருடம் நீங்கள் தொட வேண்டியது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, என்ன பிஸ்னஸ் வேணால் பண்ணலாம். பிஸ்னஸ்லாம் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை போகக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்தில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம வந்து சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குங்க, இந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய நட்சத்திராதிபதி ராகு, ஸ்னேக். இவர் நீங்கள் ஸ்னேக் பாபு மாதிரி தான் நீங்கள், ஸ்னேக்கோட பசங்க நீங்கள்லாம் என்ன. ஸோ அப்போது நீ உங்களுக்கு ஒரு பெரிய பழமொழி ஒன்று சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு இது தெரியுமான்னு தெரில. இதை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன். சுவாதியை சோதிக்காதே இப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. என்ன மூல நூல்களில் இருக்குது. சுவாதியை சோதிக்காதே. ஏன் சோதிச்சா சோதிச்சா சோதிக்கக்கூடாது. சுவாதியை சோதிச்சிங்கன்னா பெரிய டென்ஷன் பார்ட்டி நீங்களாம், முன்கோபம். உங்கள் லைஃப்பில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே அந்த முன்கோபம் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணன் ஏதாவது வாடா போடான்னு சொன்னேன், தெரிலண்ணே ஏதோ ஃப்ளோவில் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஃப்ளோவிலே ஏதாவது ஒன்று சொல்லிடுறீங்க. அதுதான் உங்களுடைய பெரிய ப்ராப்ளம். நரசிம்மர் பிறந்த நட்சத்திரம், அந்த குணம் அதனால தான் இந்த நரசிம்மர் பிறந்துட்டார் இல்லையா, அப்போது சிங்கம். இப்போ இந்த நரசிம்மரை நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் நல்லா உற்று பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்மரோட தாடி தான் ரொம்ப பிரதானமாக காமிச்சிருப்பாங்க.
இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை நீங்கள் இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தீ ஜுவாலை மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஜுவாலை மாதிரி இருக்கும். இந்த ஜுவாலைக்கும் உங்களுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத விஷயம், நான் சொல்லித்தரேன் பாருங்க. இந்த தீ ஜுவாலையுடைய இதுதான் செந்தூரத்தை நம்ம சொல்லுவோம். தீயை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அதோட முனையில எப்படி எரியும்? செந்தூரம் மாதிரி ஒரு கலரில் இருக்கும். அது மாதிரி ஒரு ஆரஞ்சு கலரில் செந்தூரம் அணியுங்கள். நான் சொல்ல வர்ற பாயிண்ட் தான். நீங்கள் தினமும் செந்தூரம் அணிந்தால் உங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பாகும். இதை நீங்கள் இப்போ கேட்கணுங்கிறது கூட உங்களோட விதி. அதே மாதிரி சூரியன் நீச்சம் அடைகின்ற நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரத்தில் தான் சூரியன் நீச்சம் அடைகிறார், உங்கள்கிட்ட தான் நீச்சம் அடைகிறார். அதனால பெரும்பாலும் நீங்கள் வந்து தலைமைத்துவத்துக்கு உங்களை தான் நல்லா ஏமாற்றுவாங்க. எப்படி ஏமாற்றுவாங்க? அடுத்த ஹெட்டு நீங்கள் தான், நீங்கள் தான் அடுத்த ஹெட்டு, நீங்கள் தான் ப்ரோக்ராம் ஹெட்டு, அந்த ஹெட்டு இந்த ஹெட்டு எல்லாம் சொல்லுவாங்க. நல்லா சொன்னாங்க சார், உயிரை கொடுத்து வேலை பார்த்தேன் சார், கடைசி நேரத்தில் வீட்டுக்கு போன்ட்டானுங்க சார், இவங்களுக்கு இதே வேலை தான் சார், கவலையே படாதீங்க. நீங்கள் யார் சொல்லிய வாக்கையும் நம்பாமல் ப்ரொமோஷனில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு இப்படி ஒரு ட்ராப்பு ஆஃப்டர் this June நடக்கும். ப்ரொமோஷன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் கை விரிச்சிட்டாங்க சார், இதெல்லாம் நடக்கும். அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். மருத மரத்தை நீங்கள் சென்று வழிபடணும். மருத மரம் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், எந்த கோயிலில் இருக்கோ அந்த ஸ்தல விருட்சத்துக்கு போய் வழிபடுங்க. மஞ்சள் அரளி, இது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் புள்ளின் நுனின்னு சொல்கிறாங்க. உங்களை புள்ளின் நுனி, தீஜ்வாலைன்னு சொல்லுது வேதங்கள் சொல்கிற வார்த்தை. பூந்தமல்லி அருகே சித்துக்காடுன்னு ஒரு இடம் இருக்குது, சித்துக்காடு பூந்தமல்லி அருகே. அங்கே போனால் தாந்திரீஸ்வரர் உடனுரை, தாந்திரீஸ்வரர் உடனுரை பூங்குழலியினுடைய ஆலயம். தாந்திரீஸ்வரர் உடனே பூங்குழலி ஆலயம் தேடி பாருங்க, உங்களுக்கு கூகுள் மேப் போட்டால் வரப்போகுது, போய் பாருங்க. அதே மாதிரி பெரும்பாலும் அரசு அதிகாரிகள், நான் சொல்கிறத ரொம்ப ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த பதிவு, திரும்பவும் சொல்கிறேன். அரசு அதிகாரிகள் வீட்டில் தேன் கூடு கட்டி இருந்தால், அரசு அதிகாரிகள் வீட்டில் தேன் கூடு கட்டினால் உங்களுக்கு ராஜ்யத்தில் ஏதோ பிரச்சனை, உங்கள் கவர்மெண்ட் ஜாப்ல உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே தேன் கூடு வர்த்தக நிறுவனங்கள் அல்லது தொழிலதிபர்கள் வீட்டில் கட்டினா ரொம்ப ராசி வருதுன்னு அர்த்தம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. உங்கள் வீட்டை நல்லா உத்து பாருங்க, தேன் கூடு கட்டியிருந்தா பாருங்க, it's an இது உங்களுக்கு ஒரு நான் நான் தொழிலதிபரும் கிடையாது, நான் அரசியல்வாதி அரசு அதிகாரியும் கிடையாது, அப்போ விட்டுருங்க, தேன் கூடு வந்து தேன் கொடுக்கறதுக்காக கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினச்சிங்க. அப்போது நான் என்ன பண்ணலாங்கிற கேள்வி சொல்லுங்கள் குருஜி. நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களை நான் தான் சொன்னல, மேலதிகாரிகள் உங்களுக்கு வேலை தரேன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. பாயிண்ட் நம்பர் ஒன். ஐந்தாம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு இன்ஃபெர்டிலிட்டி மூலியமா, அதாவது என்ன சொல்கிறது, இன்ஃபெர்டிலிட்டி பிரச்சனை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஐவிஎஃப் மாதிரி சிறப்பு சிகிச்சைகள் மூலியமா குழந்தை கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு புத்திரஸ்தானம், குருவே உச்சமடைவதால் உங்களுக்கு புத்திரஸ்தானம். மூன்று ஆறுக்குடைய குரு என்னதான் நல்லவனாக இருந்தாலும், தங்கமே தங்கமாக இருந்தாலும் பத்தாம் இடத்திலே அவர் சென்று உச்சமடைகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஆறுக்குடையவர் பத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட கேஸில் நீங்கள் மாட்டுவீங்க. கம்பெனியில் ஏதாவது போக்குவரத்து, பணம் போக்குவரத்து இருந்ததுன்னா எண்ணி பார்த்து காசு வாங்குங்க, வவுச்சர் போட்டு பா காசு அந்த எதாக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும், அது மாதிரி வாங்கி அது நல்லது. அடுத்ததாக விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள்.
இந்த விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பொறுத்த வரைக்குமே என்னன்னா, இந்த விசாகம் யாரு? முருகப்பெருமானுடைய பிறந்த நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான நாட்கள்னா அது நீங்கள் தான். நீங்கள் தான் டான். திருக்கார்த்தி ஆறு பெண்களாக வந்ததெல்லாம் இந்த விசாகம்லாம் நீங்கள் தான். இது கனக புஷ்பராக நீங்கள் போடணும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் கனக புஷ்பராகம் போட்டால் உங்களை அடிச்சுக்க முடியாது, சூப்பராக வருவீங்க. கனக புஷ்பராகம் அதை போடுங்க. அடுத்தாக திருச்செந்தூர் போகிறது, எட்டுக்குடி சென்று வழிபடுறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எதை நீங்கள் டச் பண்ணலாம், எதை நீங்கள் டச் பண்ணக்கூடாது, எது உங்களை தூண்டும் அப்படின்னா, உங்களுக்கு முக்கியமாக ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களை ரொம்ப இன்டியூஸ் பண்ணுவார். ஆறாம் இடத்து சனி பகவான். இந்த ஆறாம் இடத்து சனி என்ன பண்ணுவார்னா, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண கடன் வாங்க வைப்பார். நிறையா ஓடி இன்வெ பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஓடி பண்ண வைப்பார், அல்லது லோன் பண்ண வைப்பார். லோன் மட்டும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுப்பார். அது ஏன்னா ஐந்து குடைவர் அவர். அப்போ சொத்தை பிளட்ஜ் பண்ணுற ஒரு துடிப்பை உங்களுக்கு கொடுப்பார். இதை வச்சு அப்படி கை அப்படி அப்படி இப்படி தூக்கி போட்டு இப்படி பார்த்து வாங்கிடலாம், எல்லாம் பண்ணுவார். அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் நீங்கள் நல்லா பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய வேலை. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் நீங்கள் நல்லா பண்ணலாம். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட் தொழில் நீங்கள் நல்லா பண்ணலாம். ஹோட்டல் லாட்ஜிங் நீங்கள் நல்லா பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு மந்திரம் நான் சொல்லிக் கொடுக்கறத மைண்டில் வச்சுக்கோங்க. இதை நான் சொன்னேன்ல, இந்த மூல நூல்கள்லேருந்து எடுத்தது இதெல்லாம். ஸோ இந்திராக்னியாபியாம் நமஹா, இந்திராக்னியா இந்திராக்னி இந்திராக்னியாபியாம் நமஹா, இதை நீங்கள் டெய்லி மனசில் சொல்லிகிட்டே இருங்க. அப்புறம் ட்ராவல் ஏஜென்ட் மாதிரி அல்லது வந்து டூரிஸ்ட் மாதிரியான வேலைகள்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக வருவீங்க. உங்கள் கம்பெனி இன்னும் ரொம்ப நல்லா வரும். நீங்கள் சுற்றி காட்டுறது அந்த வேலையெல்லாம் நீங்கள் பண்ணலாம். கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்து மாதிரியான அதுக்கெல்லாம் டிக்கெட்ஸ் வாங்கி தர்றது, ஈவெண்ட்ஸ்க்கு டிக்கெட் வாங்கி தர்றது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா வருவீங்க. செய்யக்கூடாதது இரும்பு தொழில், மைனிங். இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் வந்து இரும்பு பண்ணலான்னு சொன்னேன். இரும்பை கட் பண்ணி விற்கலாம். இரும்பு தொழிலுங்கிறது என்ன அப்படின்னா, இரும்பு வச்சு லேத்து ஓட்டுறது. ஒரு பொருளாக தயாரிக்கக்கூடாது, அது நீங்கள் பண்ணாங்க. உடச்சி போடலாம், பொருளாக தயாரிக்கக்கூடாது. அப்போது அது மாதிரிலாம் பண்ணுங்கள். கிணறு போன்ற விஷயங்கள், கீழே கிணறு நோண்டுறது, அந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. கூட்டு தொழில் ஆகவே ஆகாது. இதெல்லாம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் சூப்பராக இருப்பீங்க. பிஃபோர் ஜூன் வரைக்கும், ஆஃப்டர் ஜூனு நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் வேலையில் ஒரு ஆபத்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொன்ன இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். செந்தூரம் வைக்கிறதுல ஆரம்பித்து உங்களுக்கு நிறையா பிறந்த நட்சத்திரத்தோட பெருமையெல்லாம் கூட சொல்லியிருக்கேன். அந்தந்த நட்சத்திரத்துக்குரிய பெருமையை அந்தந்த கோயில்களுக்கு சென்று வழிபடுங்க. அதுக்கு தான் இந்த தனிப்பட்ட செக்மெண்ட் எடுத்து இவ்வளோ விளக்கமாக சொன்னதோட நோக்கமே அதுதான். ஸோ இப்போ கீழே போயிட்டுருக்கேன். சார் என்ன சார் இன்னும் நிறையா இருக்குது சார்? நிறைய இருக்குது தான் எனக்கும் தெரியும். வாழ்க்கை இவ்வளோ பெரிய புத்தகம், அது ரெண்டு பக்கங்களில் முடிஞ்சிடாது. ஆனால் அவ்வளோதான் நேரம் கொடுத்துருக்காங்க. அப்போ இவ்வளவும் தெரிஞ்சுக்கன்னா என்ன செய்கிறோம்? கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடணும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பா பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் முறையில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அம்பேத்கர் அகாடமி நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.